ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காந்தவியல் அப்படிங்கிற பாடம் தான். இந்த பாடம் 9th ஸ்டாண்டர்டில் 5வது பாடமாக கொடுத்துருக்காங்க. புத்தகத்தில் நமக்கு காந்தவியல் மற்றும் மின் காந்தவியல் கொடுத்துருப்பாங்க. சிலபஸில் காந்தவியல் மட்டும் படித்தா போதும்னு இருக்கும். ஸோ அதனால் காந்தவியலில் இருக்க வினாக்களை மட்டும்தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய டெஸ்ட் பேஜோட ஜாயினிங் டேட் நாளையோட க்ளோஸ் ஆகுது. ஓகேங்களா? நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா டெஸ்ட் பேஜில் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துட்டு நாளைக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இயற்கையாக கிடைக்கும் வலிமையான காந்தக்கல் எது? இயற்கையாக கிடைக்கும் வலிமையான காந்தக்கல் எது? ஆன்சர் மேக்னடைட் அப்படிங்கிறது தான் இயற்கையாக கிடைக்கிற வலிமையான ஒரு காந்தம். ஓகேங்களா? இரண்டாவது வினா, இயற்கை காந்தம் குறித்த சரியான விளக்கம் எது? விளக்கம் 1, இயற்கை காந்தங்களின் காந்த பண்புகள் நிலையானவை. விளக்கம் 2, இயற்கை காந்தங்கள் எப்பொழுதும் அழிக்கப்படுவதில்லை. விளக்கம் 3, இயற்கை காந்தம் பாறை மற்றும் பாறை படிவுகளில் காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் சரியான விடை என்ன அப்படின்னா எல்லா விளக்கமும் சரிதான். ஓகேங்களா? அடுத்த வினா, காந்த புலம் எந்த குறியீட்டால் குறிக்கப்படுகிறது? காந்த புலம் அப்படிங்கிறது எந்த குறியீட்டால் குறிக்கப்படுது? ஆன்சர் குறியீடு பி. ஸோ இதனால் குறிக்கப்படுது. ஓகேங்களா? குறியீடு பி அப்படிங்கிறதால குறிக்கப்படுது. இதனுடைய அலகு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்லா அப்படிங்கிறது. ஓகேங்களா? டெஸ்லா தான் இதனுடைய அலகு. காந்தப்புலத்தோட அலகு டெஸ்லா. ஓகேங்களா? காந்தப்புலம் அப்படின்னா என்ன அப்படின்னா காந்தத்தன்மை இருக்குல்ல, அதாவது காந்தத்தை சுற்றி உள்ள காந்தத்தன்மையை உணரக்கூடிய இடம் தான் காந்தப்புலம் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனுடைய குறியீடு பி, அலகு டெஸ்லா. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்களா? அடுத்தது தவறான இணையை தேர்ந்தெடு. மனித மூளையின் காந்தப்பாய அடர்த்தி 1 பிகோ டெஸ்லா அப்படின்னு சொல்கிறாங்க. விண்மீன் திரளின் காந்தப்பாய அடர்த்தி 1 நேனோ டெஸ்லா. MRI scan காந்தப்பாய அடர்த்தி 2 டெஸ்லா அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது தவறான இணை அப்படின்னா விண்மீன் திரளின் காந்தப்பாய அடர்த்தி 1 நேனோ டெஸ்லா அப்படிங்கிறது தவறானது. ஓகேங்களா? காந்தப்பாய அடர்த்தி வந்து தவறானது. ஸோ காந்தப்பாய அடர்த்தி இருக்குல்ல, அதனுடைய அலகு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தப்பாய அடர்த்தியோட அலகு என்னன்னு பார்த்தீங்கன்னா WPM square. ஓகேங்களா? WPM square தான் காந்தப்பாய அடர்த்தியோட இது. ஸோ காந்தபாயம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பரப்பின் வழியே கடந்து செல்லும் காந்தப்புல கோடுகளின் எண்ணிக்கை தான் காந்தபாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ காந்தபாயம் அப்படின்னா அதுதான். அதனுடைய குறியீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சை மாதிரி இருக்கும். ஸோ இப்படி போடுவாங்கல்ல, சை மாதிரி இருக்கும். ஸோ அதனுடைய அலகு வந்து வெபர். ஓகேங்களா? காந்தபாயத்தோட அலகு வெபர், காந்தபாயத்தோட அலகு தான் இந்த WPM square அப்படிங்கிறது.
அடுத்தது, ஆமைகள் தங்களது பிறந்த கடற்கரையை அறிய பயன்படுத்தும் உத்தியின் பெயர் என்ன? ஆமைகள் தங்களது பிறந்த கடற்கரையை அறிய பயன்படுத்தும் உத்தியின் பெயர் என்ன? ஆன்சர் புவி காந்த உற்பதித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. உற்பதித்தல் அப்படிங்கிறது. ஓகேங்களா? புவி காந்த உற்பதித்தல் அப்படிங்கிறது, அதாவது லாஜர் ஹெட் கடலாமை அப்படிங்கிறது தான் அந்த பிறந்த இடத்துக்கே திருப்பி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த புவி காந்த உற்பதித்தல் மூலமாக. காந்தபுலம் பற்றிய சரியான கூற்று எது? காந்தபுலம் நீரை தவிர அனைத்து வகையான பொருள்களிலும் ஊடுருவி செல்லும். கூற்று 2ல் காந்தபுல கோடுகள் வடதுருவத்தில் தொடங்கி தென் துருவத்தில் முடிவடையுது அப்படிங்கிறாங்க. ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று 2 மற்றும் சரி. காந்தபுல கோடுகள் வட துருவத்தில் தொடங்கி தென் துருவத்தில் முடிவடையும் அப்படிங்கிறது மட்டும் தான் சரி. மற்றபடி இது தவறான கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கூற்று 2 மட்டும் சரி. காந்தபாயம் டேஷ் என்னும் குறியீட்டால் குறிக்கப்படுது. காந்தபாயம் அப்படிங்கிறது எந்த குறியீட்டால் குறிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் சொல்லியிருந்தோம்ல சை அப்படிங்கிறது. ஸோ அதோட இந்த சிக்மாவில் குறிக்கிறது, அதாவது காமா. ஓகேங்களா? காமான்னு சொல்லுவாங்க இதை என்னும் குறியீட்டால் குறிக்கப்படுது. அதனுடைய அலகு வெபர். ஓகேங்களா? வெபர். ஸோ சை மாதிரி வரும். ஓகேங்களா? அடுத்தது அது ரோவா இல்லை ரோ கிடையாது, கண்டிப்பாக காமா தான். ஓகேங்களா? காந்த விசை கோடுகளின் பண்புகளில் தவறானது எது? இவை காந்தத்தின் உட்புறம் வழியாக ஊடுருவி செல்லும் தொடர் வளைகோடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவை வடதுருவத்தில் துவங்கி தென் துருவத்தில் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவை காந்தத்தின் துருவங்களை விட நடுப்பகுதியில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காந்த விசைக்கோடுகள் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது சரியானது அப்படின்னா தவறானது. சாரி, காந்த விசை தன்மை தவறானது அப்படின்னா இவை காந்தத்தின் துருவங்களை விட நடுப்பகுதியில் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தவறானது. மற்ற எல்லா கூற்றும் சரி. ஓகேங்களா? அடுத்தது சரியான கூற்று எது? கூற்று 1, காந்த கோடுகளை தடுக்கும் தன்மை உடையவை இரும்பு. கூற்று 2, காந்த கோடுகளை தடுக்க வல்லது நிக்கல் இரும்பு உலோக கலவை அப்படின்னு சொல்கிறாங்க. காந்த கோடுகளை தடுக்கும் தன்மை உடையவை இரும்பு, காந்த கோடுகளை தடுக்க வல்லது நிக்கல் இரும்பு உலோக கலவை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது சரியானதாக இருக்கும் அப்படின்னா இரண்டு கூற்றுகளும் சரியானது தான். ஓகேங்களா? இரண்டு கூற்றுகளுமே சரியாக தான் கொடுத்துருக்காங்க. இரண்டு காந்தங்கள் எப்போது ஒட்டுவதில்லை? இரண்டு காந்தங்கள் எப்போது ஒட்டுவதில்லை அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு எதிரெதிர் துருவங்கள் ஒன்றுக்கொன்று நேர்முகமாக இருக்கும்போது அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவறானது. சாரி, கொஷின் என்ன? ஒட்டுவதில்லை அப்படின்னா இப்படி இருக்கும்போது ஒட்டிக்கும். ஓகேங்களா? இரண்டு நேர் துருவங்கள் ஒன்றுக்கொன்று நேர்முகமாக இருக்கும்போது ஒட்டுவதில்லை. இதுதான் சரியானது. இந்த கேள்விக்கு இது சரியானது. ஓகேங்களா? ஒரே துருவங்கள் ஒரே பக்கத்தில் நோக்கும் வகையில் வைக்கப்படும் போது ஒட்டாது. இது ரெண்டுலேயும் ஒட்டாது, இது ரெண்டுலேயும் ஒட்டிக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். அதை வந்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது நம்ம வந்து மின்காந்தத்துக்கு வந்துட்டோம். பாஞ்சி விழுந்து. ஓகேங்களா? மின்காந்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மின்னோட்டத்தின் காந்த விளைவை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா ஹான்ஸ் கிறிஸ்டியன் அயஸ்டெட் அப்படிங்கிறவர் தான் கண்டுபிடிக்கிறார். அதாவது 1820 கண்டுபிடிக்கிறார். ஓகேங்களா? ஸோ ஏன்னா இந்த படம் முடிஞ்சிச்சு, காந்தவியல் முடிஞ்சிச்சு. மின்காந்தவியலில் சில வினாக்கள் வந்து சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மின்னோட்டத்தின் காந்த விளைவை கண்டறிந்தவர் ஹான்ஸ் கிறிஸ்டியன் அயஸ்டட் அப்படிங்கிறவர் 1820 கண்டுபிடிக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா காந்தப்புலமானது எப்போதும் மின்சாரம் பாயும் திசைக்கு செங்குத்தாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஒரு காந்தப்புலத்தில் காந்தப்புல திசை இல்லாத வேறொரு திசையில் நகரும் மின்னூட்டமானது ஒரு விசையை உணர்கிறது அப்படின்னு சொன்னவர் HA Lawrence அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. இது வந்து காந்தவியல் லாரன்ஸ் விசை அப்படின்னு அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. 1821 மைக்கேல் ஃபாரடே அப்படிங்கிறவர் ஒரு காந்தபுலத்தில் வைக்கப்படும் போது மின்னோட்டம் பாயும் கடத்தியும் விலக்கமடையும் என்பதை கண்டுபிடிக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மின்மாற்றி, மின் மோட்டார்லாம் இருக்குது. விசை என்பது ஒரு வெக்டர் அளவு, அதாவது எண் மதிப்பையும் திசையையும் கொண்டிருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆல்ரெடி போன ப்ரீவியஸ் வீடியோஸில் நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ மின்காந்தவியல் தேவையில்லைன்னே நம்ம சிலபஸில் கொடுத்துட்டாங்க, அதனால் நம்ம பார்க்க வேண்டாம். ஸோ மின்னாற்றலை இயந்திர ஆற்றலுக்கு மாற்றும் கருவி தான் மின் மோட்டார் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அது எது எதில் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர் பம்பு, மின்விசிறி, சலவை இயந்திரம், சார்புழியும் கருவி, மாவரைக்கும் இயந்திரம் எல்லாம் பயன்படுது. ஓகேங்களா? ஸோ அது மாதிரி எக்ஸ்ரேவில் பயன்படுது. ஸோ எக்ஸ்ரே படுக்கிறது, எக்ஸ்ரேலாம் பண்ணுவாங்கல்ல, அதில் பயன்படுது. ஒலிபெருக்கியில் பயன்படுது. காந்த துண்டை தொடர்வண்டியில் பயன்படுது. மின்காந்தங்கள். ஸோ இது போல் பயன்பாடுகள் அதில் இருக்குது. இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? சின்ன ஷார்ட்டாக தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நாளைக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு லாஸ்ட் டேட், அதுக்கப்புறம் எப்போதும் ஜாயின் பண்ண முடியாது.